அதல சேட நாராட அகில மேரு மீதாட, அதல சேட நாராட அகில மேரு மீதாட, அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட, அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட, அருகு பூத பேதாளம் அவையாட, மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவானுளோராட மதியாடை வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிறு மாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள் வாழியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீதில் கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் புவனமூர்தி மாமாயன் மருகோனே. உதயத்தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜன் உதயத்தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜன் உளமு மாட வாழ்தேவர் பெருமாளே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய கருணையினாலே கண்ணன் கருணை என்பது பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறது.
ஒரு மனிதனுடைய உயர்வு கண்ணிலே அடங்கும். மனிதனை அளக்கின்ற கஜக்கோல் கண்கள். துணி வாங்கினா அளந்து வாங்குறோம், அப்படி மனிதனையும் அளந்து பழகணும். ஒரு மனிதனை அளக்கின்ற கருவி கண்கள். ஒருவனுடைய கண்களை பார்த்த உடனே அவன் நல்லவன், பொல்லாதவன், பசியோடு இருக்கிறார், கோபமாயிருக்கிறார், இரவிலே கண் விழித்திருக்கின்றார், அல்லது ஏதாவது மதுபானம் பண்ணி இருக்கிறார், இதையெல்லாம் அந்த கண் சொல்லும். ஆஞ்சநேய சுவாமி ராமச்சந்திரமூர்த்தியை சந்திக்கின்றார் முதல் தடவையாக. அப்போது அந்த பெருமானுடைய கண்களை பற்றி சொல்லுகிறார். மஞ்சனத்திரண்ட கோலமேனியே மகளிர்க்கெல்லாம் நஞ்சனத்தகையவாகி நளிரிரும் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்தனைய செய்ய கண்ணா யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றின் வந்தேன் நாமமு அனுமன் என்றான். பகவானுடைய கண்கள் ஒழுக்கமுள்ள கண்கள். மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரிரும் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்தனையை செய்ய கண்ணா. கண்களை பார்த்தவுடனே அது ஒழுக்கமுள்ள கண்கள் என்று தெரியும். பிராட்டியாரை பார்த்து ஆஞ்சநேயர் ராமரை சந்திக்கின்றார். அங்கேயும் சொன்னார், கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால். பிராட்டியாருடைய கண்களில் இருந்து அவர் கற்புக்கு அணிகலம் என்று கண்டுகொண்டேன். ஆகவே நம்முடைய உடம்பிலே கண் சிறந்தது. சர்வேந்திரியானின் நயனம் பிரதானம் என்பார் பர்திருஹரி. கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்பது நான்மணிக்கடிகை. பகவானையே கண்ணே கண்ணிற் கருமணியேன்னு பாடுகின்றார் அப்பர். ஆகவே மனிதனுக்கு கண் இன்றியமையாது.